பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உணவும் தொழிலும் தொடர் நிகழ்ச்சி.
முத்தழகு, முத்தழகு,
வாங்க பட்டக்கா.
இந்தா, நானு இன்னைக்கு சிறுகீரை கூட்டு வச்சேன், அதான் உனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
அட அக்கா, நான் கூட இன்னைக்கு கீரை கூட்டு தான் வச்சேன்.
பாருடா, என்ன முத்தழகு, வழக்கத்துக்கு மாறான விஷயம்லாம் நடக்குது.
அக்கா கிண்டல் பண்றீங்க பாத்தீங்களா?
இல்ல இல்ல, உன் வீட்டுக்காரருக்கு ஏதாவது கட்டு சோறு கட்டி விட்டுட்டு சமைக்க சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு ஆர்டர் போட்டு சாப்பிடுவியே. இன்னைக்கு என்னடானா சமைச்சிருக்கேன்னு வேற சொல்ற, அதுவும் கீரை சமைச்சிருக்கேன்னு வேற சொல்ற, நம்பவே முடியலையே.
அக்கா, அம்முட்டுக்கும் நீங்க தான் காரணம்.
நான் காரணமா? என்ன புள்ள சொல்ற?
ஆமாக்கா, நீங்க போன முறை சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா? அடிக்கடி வெளியில வாங்கி சாப்பிடாம சத்தானதா வீட்லயே சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னீங்களே.
ஆமா சொன்னேன்.
ம், அதுதான் என்ன ரொம்பவே ஆழமா யோசிக்க வச்சது.
அப்படியா? இப்படி என்ன புள்ள யோசிச்சுட்ட நீ?
நம்ம உடம்புக்கு உணவு ரொம்ப முக்கியம், அத நம்ம நல்லதா எடுத்துக்கணும் அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்க்கா.
ஆமா முத்தழகு, உணவே மருந்துங்கிற காலம் போய் இப்ப மருந்தே உணவுங்கிற நிலைக்கு மாறிட்டே வரோம். அந்த நிலைய மாத்தணும்னா நாம உணவு முறைய இயற்கையாவும் ஆரோக்கியமாவும் எடுத்துக்கணும்.
சரியா சொன்னீங்கக்கா. உணவுல என்னென்ன நலன் தரக்கூடிய உணவா நாம எடுத்துக்கிட்டா அது நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் ஒரு பதிவை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படியா? என்ன பதிவு அது? எனக்கும் சொல்லு, நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
சொல்றேன்க்கா. உடல் நலனுக்கு ஏற்ற உணவு வகைகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் கற்பூர சுந்தரபாண்டியன் அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. நான் வைக்கிறேன், நீங்க கவனமா கேளுங்க.
உணவுன்றது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒன்று. உணவு தான் மருந்து அப்படின்றது தான் நம்மளுடைய வாழ்வியல் முறை. நம்ம ஃபுட்லேயே பார்த்திங்கன்னா அஞ்சரைப்பட்டியில் அனைத்தும் இருக்குது, அனைத்து வகையான மருத்துவமும் இருக்குது அப்படின்றது தான் நம்மளுடைய வாழ்வியல் முறை. டக்குன்னு சூடு பிடிச்சிருச்சா உடனே கொஞ்சம் வெந்தயத்தை தண்ணியோட சேர்த்து குடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த வெந்தயன்றது நம்ம வீட்டு அஞ்சரைப்பட்டியிலேயே இருக்கும். டைஜஸ்டிவ் இஷ்யூவாக இருக்கா உடனே கொஞ்சம் சீரகம் எடுத்து மென்று சாப்பிடு அப்படின்வாங்க. டக்குன்னு சீரகம் நம்ம அஞ்சரைப்பட்டியிலேயே இருக்குது. அப்போது நம்ம உணவுன்றது வந்து நம்ம வீட்டு அஞ்சரைப்பட்டியிலேயே நம்ம முன்னோர்கள் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி அதெல்லாம் மறந்து சமைக்கிறத மறந்தே நாள்கள் ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும் இன்றைக்கி. அந்த மாதிரி நாம் வந்து இப்போது, ஏன்னா நம்ம வாழ்வியல் முறை, நம்ம யாரையும் நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டு, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. உலகம் ஓடிட்டு இருக்க மாதிரி தான் நம்மளும் ஓடணும். நான் உலகம் போகிற மாதிரி போக மாட்டேன் அப்படின்னு போகும்பொழுது அந்த சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே வர முடியாது. அப்போது ஃபுட்டுன்றது வந்து இன்றைக்கி டிபெண்ட்டாக இருக்கும். நாம் விருந்துகளில் சாப்பிட வேண்டியது இருக்குது, வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட வேண்டியிருக்கு. வறு விருந்து ஓம்புதல் அப்படின்றதே ஆர்டரிங்கில் தான் நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. உடனே கெஸ்ட்டு வந்துட்டாங்க சாப்பாடு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. ஆனால் அதனுடைய பின் விளைவுகள் இப்போ தெரியறதில்லை. என்னோட பணியாற்றிய பேராசிரியர் சொல்லுவார், அவர் ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்ற பேராசிரியர் அவரோட நாங்கள் இந்த இப்போ உணவியல் உலகம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பேசும்பொழுது அவர் சொல்லுவார், சார் ஃபுட்டு வந்து உடனே பாதிப்பு தரதில்லை, சில உணவுகள் உடனே ஒவ்வாமையை காமிச்சிடும், அலர்ஜிக் அப்படின்றத காமிச்சிடும். சில உணவுகள் பத்து வருஷம் கழித்து இருபது வருஷம் கழித்து ரியாக்ட் பண்ணும், பிளாக்கேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த நபர் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும். அந்த உணவியல் வந்து நல்லதாக கொடுக்கணும், அந்த அந்த மாதிரி தான் ஒரு பிஸ்னஸும் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். உணவு சார்ந்து இன்றைக்கி விழிப்புணர்வு ரொம்ப அதிகமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய நம்ம கண்ணு முன்னாடி நாம் பார்க்கக்கூடிய நோய்கள், நமக்கு உறவு உறவு முறைகளுக்குள்ளே நம்ம தான் சொல்லுவாங்க, அவங்களோட துன்பங்களை நம்ம பார்க்குறப்போ என்னப்பா இப்படி இருக்குது, இதை சாப்பிடுவார் அதை சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நமக்கு ஒரு உள்ள ஒரு பயம் வரும். ஊறுகான்னு நம்ம சாதாரண நினைப்போம். அந்த ஊறுகாயில் பார்த்திங்கன்னா சரியாக அந்த ஊறுகாய் ப்ராசஸ் பண்ணப்படாட்டாலும் அதுவும் கார்சினோஜன் மீன்ஸ் அது அதுவே ஒரு கேன்சர் காசிங் ஏஜென்ட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அப்போது எது சரியான முறையில் ப்ராசஸ் பண்ணணும், எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. எவ்வளவு சாப்பிடணும், அளவு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. யார் யார் எவ்வளோ சாப்பிடணும், என்ன சாப்பிடணும், எல்லாருக்கும் ஜென்ரலாக பொத்தாம் பொதுவாக சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ வந்து ஃபேட் ஃப்ரீ மில்க் அப்படின்வாங்க. பாலில் இருக்கக்கூடிய ஃபேட்டு இல்லாமல் நம்ம சாப்பிடணும். அதை நம்ம பச்சை குழந்தைக்கு நம்ம அதை ரெக்கமெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு க்ரோன் அப் சைல்டு இருக்குது, அதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாமா அப்படியும் கிடையாது. என்னென்னா கொழுப்பில் கரையும் விட்டமின்கள்னு சொல்லுவாங்க, fat soluble vitamins A, D, K. இந்த நாலுமே ஏடிஇகே நாலுமே கொழுப்பு சாப்பிட்டா தான் கிடைக்கும். அப்போது கொழுப்பு சாப்பிட்றது தப்பா, அது சாப்பிட்றதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்டர் ஃபாலோ பண்ணலாம். அந்த எல்டர் ஃபுட் அந்த குழந்தை எடுத்துச்சுன்னா அந்த குழந்தை அந்த எல்டர் மாதிரி தான் அதோட ஃபிசிக், அதோட ஹெல்த் கண்டிஷன் இருக்கும். அப்போ குழந்தைக்கான உணவு வேறு, அந்த எல்டருக்கான உணவு வேறு. அப்போது அந்த எல்டர் ஃபேட் ஃப்ரீ மில்க் சாப்பிட்லாம், அந்த எல்டர் ஃபேட் அவாய்ட் பண்ணலாம். ஆனால் அந்த குழந்தை ஃபேட்டை சாப்பிட்ணும். ஏன்னா ஈ வந்து பொட்டன்சிக்கு ரொம்ப அதிகம். அப்போ இன்ஃபர்டிலிட்டி சென்டர் அந்த குழந்தை போகக்கூடாது அப்படின்னா ஈன்ற ஒன்று ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. அப்போ அது ஃப்யூச்சருக்கு அது ரொம்ப தேவை. ஏன்றது வந்து கண் நம்ம சொல்லுவோம். விட்டமின் ஏ வந்து எதில் கிடைக்கும் அப்படின்னா அந்த முட்டையோட மஞ்சள் கருவில் இருக்கும், அப்புறம் எண்ணெயில் இருக்கும், நெய்யில் இருக்கும். அப்போ இதெல்லாமே அந்த நிறமி ஏன் நெய் வந்து நமக்கு வந்து ஒரு எல்லோயிஷ் ஷேடாக இருக்குது, அதுக்கு காரணம் இந்த விட்டமின் ஏன்றது ஒரு நிறமியாக தான் இருக்கும். ஏன் கேரட்டை நம்ம சாப்பிட்ணும், அந்த கேரட்டில் அந்த கலரில் தான் கேரோட்டினாய்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த விட்டமின் ஏ இருக்கும். அப்போது இதெல்லாம் நாம் வந்து சாப்பிடணும், குழந்தைங்கள் அதிகமாக சாப்பிடணும். பெரியவங்க அப்படின்னு பார்க்குறப்போ அவங்களுக்கு வந்து உழைப்பு குறைஞ்சிருச்சு. இது பெரியவங்க சாப்பிடக்கூடாதுன்னு இப்போ ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம உடல் உழைப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஈவன் நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது கூட மெஷினை தான் நம்ம சார்ந்திருக்கோம். ஒரு காலத்தில் கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படின்னு ஒரு பழமொழி இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம யாருமே துணி துவைச்சு குளிக்கிறதே கிடையாது. ஏன்னா நமக்கிட்ட இருக்கிற பாத்ரூம் ஃபெசிலிட்டியே ரொம்ப கம்மி, டைமும் இன்னும் ரொம்ப கம்மி. அப்போது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குனிஞ்சு நிமிர்றது அப்படின்றது நம்மகிட்ட ரொம்ப கம்மியாயிருச்சு. இன்னும் காலை மடக்கி உட்காந்து சாப்பிட்றது அப்படின்ற கலாச்சாரமும் நம்ம ரொம்ப மாறிடுச்சு. நம்ம காலையே மடக்கிறது இல்லை அப்படின்னு இருக்கப்போ நம்ம சாப்பிட்ற கலோரி பேர்ன் ஆகாது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக அக்குமுலேஷன் ஆஃப் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம மூணு வேளை சாப்பிடுவோம், ரெண்டு வேளை டீ சாப்பிடுவோம், ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம், சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். கீப் ஆன் நம்ம feeding our body, keep on நம்ம எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஆனால் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்காது. ஏன்னா நம்ம காலை கூட மடக்கிறத முடியாத ஒரு செயலாக போச்சு. அப்போது இது என்ன ஆகும், கிளைக்கோஜனாக மாறும், கிளைக்கோஜன் ஃபேட்டாக மாறும், நமக்கு டெபாசிஷன்ஸ் ஃபேட் டெபாசிஷன்ஸ் அதிகமாகுது. அப்போது நம்ம ஃபேட்டை எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடல் உழைப்பு மாறிடுச்சு. அப்போது நம்ம உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி, அது ஆங்கிலத்தில் சொல்கிறப்போ செடன்டரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த செடன்டரி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே நம்ம வந்திருக்கோம், நம்மளுடைய வேலை அப்படி தான் இருக்குது, நம்மளால் எங்கே எந்திரிச்சு போயிட்டு வர முடியாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம உணவில் நம்ம ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும். அப்போது என்ன பண்ணணும், ஒரு டீ டைமுக்கு ஒரு பொரிச்ச உணவு, சரி ஒரு வடை வருது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணணும். அதுக்கு பதிலாக protein rich snacks items, food கம்மி பண்ணிவிட்டு நமக்கு என்ன தேவை, ப்ரோட்டீன் தேவைன்னா, ஏன்னா ப்ரோட்டீன் தான் உங்களுக்கு பார்த்து கோவிட் நைன்டீன் டைம்ஸ்லலாம் நிறைய சுண்டல் சாப்பிடுங்கன்னு கொடுத்தாங்க. ஏன் ரேஷன் கடையில் கூட சுண்டல் கொடுத்தாங்க, சாப்பிடணும். ஏன்னா ப்ரோட்டீன் தான் இம்யூன் சிஸ்டத்தை பில்டப் பண்ணும், ஸ்ட்ராங் ஆகும். அப்போ நமக்கு ப்ரோட்டீன் தேவை. ஓவர் ப்ரோட்டீனும் கூடாதுங்க. ப்ரோட்டீன் யார் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, கிட்னி பேஷண்ட்ஸ், அவங்க ப்ரோட்டீன் எடுத்துக்கக்கூடாது. அப்போ நார்மலாக செடன்டரி லைஃப் ஸ்டைல் போனவர் இந்த ப்ரோட்டீன் பேஸ்டு எடுத்துக்கிட்டு, அதாவது என்னென்னா we are not recommending the quantity of food, we need the quality of. அப்போ நம்ம என்ன குவாலிட்டி சாப்பிட்றோம், இப்போ ஃப்ரூட்ஸ் கொஞ்சம், வெஜிடபிள்ஸ் கொஞ்சம், ப்ரோட்டீனுக்கான சோர்ஸ் எய்தர் வெஜிடேரியன் சோர்ஸாக இருக்கலாம், இல்லை மீட் சோர்ஸாக இருக்கலாம். அப்போ நம்ம ஒரு பிளேட்டு சாப்பிட்றோன்னா ஒரு பிளேட்டு சோறாக சாப்பிடாம அதில் ஒரு கால் பங்கு சோறு, ஒரு கால் பங்கு ஃப்ரூட்டு, ஒரு கால் பங்கு வெஜிடபிள், ஒரு கால் பங்கு ப்ரோட்டீன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறப்போ உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் ஃபுட்டு நமக்கு கிடைக்கும். இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவர். அப்போது உங்களுக்கு என்ன ஆகும், இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் வேணுன்ற விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் கிடைக்கும், ஃபைபர்ஸ் கிடைக்கும் பர்டிகுலராக. அப்போ நமக்கு என்ன ஆகும்னா வயிறு நிறைஞ்ச ஃபீல் ஒன்று நமக்கு இருக்கும். அதுக்கு தேவையான உணவு, நமக்கு தேவையான ப்ரோட்டீன் கிடைக்கும். அப்போ கம்ப்ளீட்னஸ் ஆஃப் நமக்கு ரெக்குயர்மெண்ட், பாடி ரெக்குயர்மெண்ட் வந்து இந்த ஃபுட்டில் ஃபுல்ஃபில் ஆகுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அது ஒரு அழகான ஒரு தமிழ் பழமொழி வரும், வைத்தியனுக்கு கொடுப்பதை விட வாணிகனுக்கு கொடுப்பதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கன்சம்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, வெஜிடபிள்ஸோட கன்சம்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, ப்ரோட்டீனோட கன்சம்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போது இதெல்லாமே கம்மியாக இருக்கிறப்போ நம்ம பாடி என்ன பண்ணுவோம், பாடி தன்னைத்தானே புதுப்பிக்கிற சக்தி பாடிக்கு உண்டு. ஏன்னா அதுக்கு வேணுன்ற இன்புட்டை கொடுத்தோம்னா அது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். நம்ம எப்படி விவசாயம் பண்ணுறப்போ ஒரு தாவரம் இருக்குன்னா அந்த தாவரத்துக்கு வேணுன்ற ஊட்டச்சத்தை கொடுக்கணும். நம்ம என்பிகேன்னு சொல்லுவாங்க, நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ்ன்னு சொல்லிட்டு. அது கொடுத்தா தான் அந்த தாவரம் போதுமான ஈல்டு கொடுக்கும், நல்லா விளைச்சலை கொடுக்கும். நம்ம பாடியும் அதே மாதிரி தான், நம்ம என்ன ஃபீடு பண்ணுறோம் அப்படின்றது தான் அந்த பாடி லாங் லாஸ்டிங் அப்படின்ற நிலையை அடையும். அதுக்கான ஈல்டு அது கொடுக்க முடியும், விகர் கொடுக்க முடியும். அப்போது நம்ம ஃபுட்டை தான் நாம் வந்து என்ன பண்ணணும்னா input to our body, to our lifestyle, or we are fueling up our body. நம்ம உடம்புக்கு தேவையான எரிபொருள், ஃபியூல் அப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அதை கொடுக்கணும். அப்போ நம்ம ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா கவனமாக ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ப்ரோட்டீன் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறப்போ நமக்கு வேணுன்ற சத்துக்களை உடல் எடுத்து நம்மளை தன்னைத்தானே அது புதுப்பிச்சு நோயில்லா ஒரு வாழ்வை வாழ முடியும். இது ஏன் நான் ப்ரோட்டீனையும் நான் ஏன் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம உணவில் பார்த்திங்கன்னா இப்போ சமீப காலத்தில் ரீஃபைன்டு ஃபுட்டை தான் நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா பரோட்டா இது வந்து இன்வேரியபிளாக எடுத்துக்கிறோம். ஏன்னா அது வந்து இப்போ நிறைய பேர் வந்து என்னென்னா நைட் டைம்ஸ் ட்ராவல் பண்ணுறப்போ பரோட்டா எடுத்து நான் ட்ராவல் பண்ணேன்னா எனக்கு பசிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து என்ன அப்படின்னா அது ரீஃபைன்டு மைதா மைதா ப்ராடக்ட், அது ரீஃபைன்டு வீட் ஃப்ளார்னு சொல்லுவோம். நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃப்ரூட் சாப்பிட்டா கூட அதோட தோல்லாம் நீக்கிறோம், ஒரு வெஜிடபிள் சாப்பிட்டாலும் அதோட தோள்களை நீக்கிறோம். அப்போது நம்ம ரொம்ப ரீஃபைண்டாக செலக்டிவாக சாப்பிடணும், டேஸ்ட் பட்ஸை ஃபில்ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ போதுமான நார்ச்சத்து இருக்காது. நார்ச்சத்து இல்லாதனால என்ன பண்ணுவோம், நிறையா சாப்பிடுவோம். நிறையா சாப்பிட்றப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக குளுக்கோஸ் லெவல் பில்டப் ஆகும், டயாபெட்டிக்காக நம்ம மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நாம் இந்த நார்ச்சத்துகளோட சேர்த்து சாப்பிட்றப்போ கொஞ்சமாக தான் சாப்பிட்ருப்போம். இந்த நார்ச்சத்து உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிறனால வயிறு வந்து ஃபுல்ஃபில்டாக இருக்கும், பசின்றது ஆப்படைட் நமக்கு இருந்துட்டு இருக்காது. அப்போது நம்ம இன்டேக் கம்மியாக இருக்கும், போதுன்ற அளவுக்கு குளுக்கோஸ் நமக்கு இருந்திருக்கும். அப்போ அதனால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம டயாபெட்டிக்காக மாற மாட்டோம். இன்றைக்கி கரண்ட் சுச்சுவேஷன் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம ஃபுட் இன்டேக் அதிகமாக எடுத்திருப்போம், அதனால நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் தான் நம்மளை டயாபெட்டிக்காக மாற்றிருக்குமே தவிர வேறு எந்த ரீசனுமே நாம தான் நம்மளுடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் நாம தான் காரணம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம ஃபுட் ஹேபிட் தான் இன்றைக்கி நாம் இருக்கிற நிலைக்கும் காரணம். அப்போ நிறையா நாம் ஃபைபர் பேஸ்டு ஃபுட்டு, அந்த காலத்துலலாம் கைக்குத்தல் அரிசின்னு சொன்னாங்க. கைக்குத்தல் அரிசினா என்ன, மேலே இருக்கிற உமியை நீக்கியிருப்பாங்க, உள்ள பிரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும், அதில் விட்டமின்ஸும் சேர்ந்துருக்கும், அதோடு சேர்த்து தான் நம்ம சாப்பிட்டோம். இன்றைக்கி refined refined wheat flour, refined rice எல்லாமே ரீஃபைண்ட், ஈவன் நம்ம ஆயிலுமே ரீஃபைன்டு ஆயில் அப்படின்னு நிறையா ரீஃபைன்மெண்ட் போக, ரீஃபைன்டு சுகர் எல்லாமே ரீஃபைன்மெண்ட் ரீஃபைன்மெண்ட்டு நம்ம போகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக இந்த உடலுக்கு தேவையான சத்துக்கள் நமக்கு கிடைக்காம போயிடுறது. ஸோ அப்போ என்ன பண்ண, நம்ம ஃபுட்டு என்ன இருக்குது, ரீஃபைன்டு ஃபுட்டு அப்படின்றத தாண்டி நாம் இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா கைக்கூத்தல் அரிசி எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஈவன் பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லேயே வெறும் உமி மட்டும் நீக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் அதிகமாக வாங்க ஆரம்பிக்கிறாங்க. செக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா செக்கெண்ணெயில் வந்து ரீஃபைன்மெண்ட் கிடையாது, அப்போ அதில் நுண்ணூட்ட சத்துக்கள் அதில் இருக்கும். அப்புறம் நாட்டு சக்கரை இதெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ரீஃபைன்மெண்ட் ரொம்ப போக வேணாம், ஒரு இயற்கையாக வாழ்வோம் அப்படின்ற உணவியல் முறைகள் மாறிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதையே பிடிச்சி தொங்கணும்னு அவசியம் இல்லை. வெளியில் ஒரு டீ வந்து நமக்கு ரீஃபைன் சுகரில் போட்டு கொடுத்தா நம்ம சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இருக்கணுன்ற தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடுகளில் நம்ம ரீஃபைன்மெண்ட் ரொம்ப போகாமல் fruits and vegetables, protein rich foods நம்ம எடுத்துகிட்டு வயிறு போதும்னு உடனே நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னாலே பாதி நோய்கள் நமக்கு சரியாயிடும். நிறையா வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து நம்ம ப்ளேம் பண்ணுவோம். ஏன்னா அதில் அதில் போடுற மசாலாக்கள் நம்மளை வந்து அடிக்ட் ஆக்குது. இந்த மோனோசோடியம் குளுட்டாமேட் அப்படின்ற ஒன்று அதில் இருக்குது. இந்த மோனோசோடியம் குளுட்டாமேட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அடிக்ஷனை கொடுக்கும். அப்போ நிறைய துரித உணவுகளில் இது வந்து கம்பல்சரியாக அந்த மோனோசோடியம் குளுட்டாமேட் சேர்ப்பாங்க. அதனால் நமக்கு வந்து என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக போனால் நம்ம அந்த துரித உணவை சாப்பிட்லாமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். முடிஞ்ச அளவுக்கு நமக்கான உணவுகளை நாமே தயார் பண்ணி சாப்பிட்றப்போ கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம இருக்க முடியும். இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி இட்லி தோசை நுகர்வுன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இட்லி தோசை நுகர்வு அப்படின்றது பார்க்குறப்போ இட்லி தோசை ஓகே, ஏன்னா இட்லியில் வந்து அரிசி இருக்குது, உளுந்து நம்ம சேர்க்குறோம் நாலுக்கு ஒன்று அப்படின்ற பக்கத்தில். அப்போ உளுந்துன்றது வந்து ஒரு பல்சஸ், அப்போ ப்ரோட்டீனும் நமக்கு கிடைக்கும். அது ஒரு சட்னி, இப்போ உடச்சக்கடலை சட்னி வைக்கிறோம், இல்லை தேங்காய் வைக்கிறோம், தேங்காயோட சேர்த்து உடச்சக்கடலை சட்னியாக சேர்த்து சாப்பிட்றதுமே இப்போ ரொம்ப குறைஞ்சி போச்சு. தேங்காவோட கன்சம்ஷன்ஸ் நமக்கு ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏன்னா அந்த லாரிக் ஆசிட்ன்றது வந்து அந்த தேங்காய் தேங்காய் எண்ணெயிலேருந்து கிடைக்கும். நம்ம தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் நாம் எள் எண்ணெயை பயன்படுத்துவோம். எள் எண்ணெயில் செசாமின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் இருக்குது. அது வந்து ஆன்டி கார்சினோஜனாக செயல்படும். இந்த லாரிக் ஆசிட் வந்து நமக்கு வந்து ஸ்டாமினா கொடுக்கும். தேங்காவோட நுகர்வு வந்து ரொம்ப இன்றைக்கி ரீசெண்ட் டேஸில் குறைஞ்சிருச்சு. தக்காளி சட்னி சாப்பிட்ணும், குழந்தைங்களுமே பார்த்திங்கன்னா நிறையா தக்காளி சட்னி சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அப்படி குழந்தைங்க தக்காளி சட்னி சாப்பிடும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த பூசணிக்காய், நீர்க்காய்கள் இருக்கு இல்லையா, பூசணிக்காய், சொரக்காய், மேரைக்காய்ன்னு தமிழில் சொல்லுவாங்க, சௌச்சௌ, இதெல்லாம் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோட சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தக்காளி சட்னியில் சேர்த்து அரைச்சி கொடுக்குறப்போ குழந்தைங்களுக்கு தெரியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இன்டேக் ஆஃப் வெஜிடபிள்ஸ் இந்த மார்னிங் it self நமக்கு கிடைக்கும். நாம் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் மூலமாக மட்டும்தான் இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸை பெற முடியும். நம்ம ரைஸில் சாப்பிட்றப்போ ஒன்லி நமக்கு வந்து என்ன கிடைக்கும், ரைஸில் சப்பாத்தியில் அப்படி பார்த்தீங்கன்னா கலோரிஃபிக் வேல்யூஸ் தான் நமக்கு என்ன கிடைக்கும்னா எனர்ஜி மட்டும்தான் அதில் கிடைக்கும். ப்ரோட்டீனுக்கு நம்ம வந்து பல்சஸையோ இல்லைனா மீட், எக் இதெல்லாம் நம்ம சார்ந்துட்டு இருப்போம். குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக குழந்தைங்க அடோலசன் ஸ்டேஜ் இருக்கக்கூடிய குழந்தைங்க இவங்க எல்லாருமே எக்கு, பால், பால் பொருட்கள், பன்னீர் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கணும். நிறைய வளர்றாங்க குழந்தைங்க, வளர வேண்டிய தேவை இருக்கிறனால ப்ரோட்டீன் அவங்களுக்கு ரொம்ப அதிகம்.
தேவைப்படும். என்ன சொல்கிறது, I C M R recommendation, Indian Council of Medical Research என்ன சொல்லுதுன்னா, நம்ம பாடி வெயிட் இப்போது அறுபது கிலோ இருக்குது அப்படின்னா அவர் வந்து குறைஞ்சது அறுபது கிராம் ப்ரோட்டீன் எடுத்துக்கணும் அப்படின்னு அது சொல்லுது. ஆனால் நம்ம அறுபது கிராம் ப்ரோட்டீனாக எடுத்துக்கிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இப்போ க்ரோன் அப் சைல்டுக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படும். அதனால் பால் கம்பல்சரியாக அந்த குழந்தை கொடுக்கணும். அது காஃபியாக டீயாக கொடுக்கக்கூடாது. பாலாவோ தயிர் இல்லைனா பன்னீர் அப்படின்றது இன்றைக்கி வந்து ரீசன்ட் டேஸில் ரொம்ப பிக்கிங் அப்பான ஒரு கான்செப்ட் வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ப்ரோட்டீனுக்கு வந்து அது ஒரு பெரிய சப்ஸ்டியூட்டாக இருக்குது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கறியில் இருக்கக்கூடிய அளவுக்கு ப்ரோட்டீன், கறியில் பார்த்தீங்கன்னா மாமிசத்தில் வந்து இருபத்தி நாலு சதவீதம் ப்ரோட்டீன் இருக்குது. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பன்னீர்லையும் இருபத்தி நாலு சதவீதம் ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் பன்னீர் குழந்தைங்களுக்கு வந்து கம்பல்சரியாக வந்து நம்ம கொடுக்கணும். எக்கு கொடுக்கணும், பால், தயிர் இதெல்லாமே நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க பார்க்கணும். வெஜிடபிள்ஸை சட்னி ஃபார்ம்ஸில் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். பெரியவங்களுமே காலையில் இட்லி தோசையில் நீங்கள் சட்னிஸை எடுத்துக்கோங்க, தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காயில் நார்ச்சத்தும் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. இந்த கோவிட் நைன்டீன் டைம்லலாம் நிறைய அந்த தேங்காய் பால் கன்சம்ஷனை மோட்டிவேட் பண்ணாங்க. தேங்காய் பால் கன்சம்ஷனுமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாயிருச்சு. எங்கள் கல்லூரிக்கு வரக்கூடிய தொழில் முனைவோர்லாம் தேங்காய் பாலை நம்ம ப்ராசஸ் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்லாம் ஆராய்ச்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி தேங்காய் பால் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்துக்களை, லாரிக் ஆசிட்ஸ்னு நான் சொன்னேன் இல்லையா, சத்துக்களை அது உள்ளடக்கி இருக்கிறனால வயிற்று புண்ணு ஆற்றக்கூடிய சக்தி இதெல்லாம் அதிகமாக இருக்குது. நம்ம பண்ணுற ரொம்ப தப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மிட் நைட்டில் சாப்பிட்றோம், காலையில் பார்த்தீங்கன்னா மசாலா லோடட் ஃபுட்டை எடுத்துக்கிறோம். அப்படி நம்ம சிஸ்டத்தை வந்து ரொம்ப மசாலா பேஸ்டாக கொடுக்குறப்போ constipation constipation that leads to piles மூலம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வழிவகுத்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது அப்படின்னா கோலன் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிறது. நம்ம பாடி ரொம்ப டீடாக்சிஃபை பண்ண வேண்டியிருக்கு. அதை வந்து நம்ம உணவு முறையாக தான் பண்ண முடியும். இது வந்து சித்தர் பெருமக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சித்தால சொல்கிறப்போ அவங்க சொல்லுவாங்க, நாள் இரண்டு, ஒரு நாளைக்கு வந்து ஒரு மனுஷன் காலை மாலை ரெண்டு வேளை வந்து டெஃபெகேஷன் போனால் தான், அவர் தன்னோட கழிவுகளை அகற்றினா தான் அவர் வந்து ஒரு ஆரோக்கியமான மனிதர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நாம் நிறைய ரீஃபைண்ட் ஃபுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு கான்ஸ்டிபேஷன் போய் அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. ஸோ நம்ம சிஸ்டத்தை நாமளே அப்சர்வ் பண்ணணும். நம்ம உடம்பு எதை ஏற்றுக்குது, எதை ஏற்றுக்கல, அப்போ நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு உணவியல் மூலமாகவே நாம் சரி பண்ணோன்னா கண்டிப்பாக நோயில்லா உலகத்தை உருவாக்க முடியும்.
என்ன பட்டக்கா, உடல் நலனுக்கு ஏற்ற உணவு வகைகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் கற்பூர சுந்தரபாண்டியன் அவங்க தகவல்களை எம்புட்டு அருமையா சொன்னாங்கல்ல.
நானும் கேட்டேன் முத்தழகு, நம்மளோட உடல் நலன் நம்ம கையில தான் இருக்கு. சத்தான உணவு வகைகளை நம்ம சாப்பிட்டா நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமா வாழலான்னு அழகா சொன்னாங்களே.
ஆமாங்க்கா, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்கவுங்க எந்தெந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கலாம்னு தெளிவா புரிய வச்சுட்டாரு.
உணவு எடுத்துக்கிறத விட ரொம்ப முக்கியம் அதுல எல்லா சத்துக்களும் அடங்குன மாதிரி உணவை எடுத்துக்கிறது தான். அதுதான் நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது.
அக்கா, அது எனக்கு நல்லாவே புரிஞ்சுது.
பரவாயில்லையே, இம்புட்டு சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்தா போல நீ உன்னை மாத்திக்கிட்டதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு புள்ள.
ஆமாங்க்கா, நாம சரியா இருந்தாதானே நம்ம வருங்கால சந்ததியையும் இதை கடைபிடிக்க வச்சு நோயில்லாத உலகத்தை உருவாக்க முடியும்.
சரியா சொன்ன முத்தழகு.
மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா, இடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. எட்டாம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
மகிமை மிகுந்த மண்புழு உரம். விரைவான தொழில்மயமாக்கல், நகரமயமாக்கல் மற்றும் அதிகரித்து வரும் மக்கள் தொகை ஆகியவற்றின் மூலம் அதிக அளவிலான திடக்கழிவுகள் உருவாகின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் கரிம கழிவுகளை அகற்றுவது கடுமையான பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகளை ஏற்படுத்துகிறது. கரிம கழிவுகளை எரிப்பதால் அதிக அளவிலான கார்பன் டை ஆக்சைடு வளிமண்டலத்தை சென்றடைகிறது. இதனால் உலக வெப்பமயமாதல் நிகழ்கிறது. திட கரிம கழிவுகளில் பயிருக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளதால் இவற்றை சரியான முறையில் மறுசுழற்சி செய்தல் வேண்டும். மண்புழு உரம் தயாரிக்கும் தொழில்நுட்பமானது கரிம கழிவுகளை சுத்திகரிப்பதற்கான ஒரு சிறந்த முறையாகும். எனவே மண்புழு உரம் திடக்கழிவு மேலாண்மையில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இயற்கையில் கிடைக்கும் வேளாண் கழிவுப் பொருட்களான மாட்டு சாணம், இலை, தழை போன்றவற்றை உட்கொண்டு எச்சங்களை சிறு சிறு உருண்டைகளாக மண்புழுக்கள் வெளியேற்றுவதையே மண்புழு உரம் என்கிறோம். இதில் பயிர்களுக்கு தேவையான தழை, மணி மற்றும் சாம்பல் சத்து உள்ளன. நுண்ணுயிரியலில் மண்புழுக்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை பல்துறை உயிர் இயக்கங்களாக செயல்படுகின்றன. அனைத்து மக்கும் தன்மையுடைய கரிம பொருட்களை மண்புழுக்கள் உணவாக உண்பதால் மண்ணில் நோய்க்கிருமிகள் அழிக்கப்படுகிறது. இறந்த திசுக்களிலிருந்து மீண்டும் உயிர் வாழ்வதற்கான இயற்கை ஊட்டச்சத்துக்களை மறுசுழற்சி செய்யவும் உதவுகின்றன. எந்த ஒரு மக்கும் அங்கக கழிவுகளையும் மண்புழுக்களுக்கு இட்டு அவற்றை நல்ல உரமாக மாற்றலாம். பண்ணை கழிவுகள், அதாவது அனைத்து விதமான பயிர் கழிவுகள், காய்கறி கழிவுகள், இலை சருகுகள், கால்நடை கழிவுகள் போன்றவற்றை இட்டு நல்ல உரமாக மாற்றலாம். மண்புழுக்களில் மூவாயிரம் வகைகள் இருக்கின்றன. அவற்றின் வாழ்க்கை முறை மற்றும் அவை மண்ணை துளைக்கும் விதத்தை கொண்டு அதன் அடிப்படையில் மண்புழுக்கள் மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றது.
முதலாவதாக எபிஜெய்க் புழுக்கள். இவை மண்ணின் மேற்பரப்பில் காணப்படும். தரைக்கு மேலிருக்கும் குப்பையில் வாழும். அங்கக கழிவுகளை உண்ணும். அதிக அளவிலான கூடுகளை உண்டாக்கும். குறைந்த வாழ்க்கை சுழற்சி காலம் கொண்டது. சிவப்பு அல்லது பச்சை நிறத்தில் இருக்கும். கழிவுகளை மக்க செய்ய மிகவும் உகந்தவை. அடுத்ததாக எண்டோஜெனிக் புழுக்கள். மண்ணில் பக்கவாட்டில் வலைகளை உண்டாக்குபவை. மண்ணின் கீழ்ப்பகுதியில் முப்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் ஆழத்தில் வளரும் தன்மையுடையது. மாறுபட்ட சூழ்நிலைகளை தாங்கும் தன்மையுடையது. சுமாரான அளவில் கூடுகளை உண்டாக்கும். சிறிய மற்றும் பெரிய அளவிலான புழுக்கள் நிறங்களற்று இருக்கும். அதன் உடல் எடையை போன்று சுமார் இருபது முதல் முப்பது மடங்கு அதிக அளவிலான மண்ணை உட்கொள்ளும் திறனுடையது. அடுத்ததாக அனிசிக் புழுக்கள். மண்ணின் கீழ்ப்பரப்பில் மூன்று மீட்டர் ஆழம் வரை வளரும் தன்மையுடையது. ஆழமாக துளையிட்டு வலை அமைக்கும். குறைந்த அளவிலான கூடுகளை உண்டாக்கும். இதன் வாழ்க்கை சுழற்சி அதிக நாட்கள் ஆகும். அதிக அளவிலான தண்ணீர் உறிஞ்சும் தன்மையுடையது. ஆப்பிரிக்கன் புழுவானது மண்புழு உரம் தயாரிக்க மிகவும் சிறந்தது. இவை குறைந்த கால இடைவெளியில் அதிக அளவு உரம் மற்றும் புழுக்களை உற்பத்தி செய்யும். மண்புழுக்களின் தன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். பொதுவாக அதிகப்படியான அங்கக கழிவுகளை சிதைக்கும் தன்மை உடையது. வேறுபட்ட சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. குறைந்த நேரத்தில் அதிக அளவிலான பெருக்கமடையும். அதிக வளர்ச்சி திறன், உணவு செரிமானம், மக்க வைக்கும் தன்மையுடையதாக இருக்கும். ஒரு ஹெக்டேர் நிலத்திற்கு ஐந்து டன் மண்புழு உரம் பரிந்துரைக்கப்படுகிறது. தென்னை, வாழை போன்ற வளர்ந்த மரங்களுக்கு ஒரு மாதத்திற்கு ஐந்து கிலோ இடலாம். ரசாயன உரங்களுடன் ஒப்பிடும்போது குறைந்த விலைக்கு கிடைக்கும். மேலும் இவற்றை மண்ணில் இடும்போது நிலத்தில் உள்ள அங்கக பொருட்களின் அளவு மற்றும் நன்மை செய்யும் நுண்ணுயிர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. இவை மண்ணின் நீர்பிடிப்பு திறன், காற்றோட்டம், வடிகால் வசதி ஆகியவற்றை அதிகரிக்கிறது. தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மற்றும் நுண்ணூட்ட சத்துக்களின் பயன்பாட்டை அதிகரிக்கிறது. பயிர் வளர்ச்சிக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகளான சைட்டோகைனின், ஆக்சின் போன்றவை மண்புழு உரத்தில் நிறைந்துள்ளன. இது பயிர் வேரின் வளர்ச்சியை அதிகரிக்கும். செழிப்பான பயிர் வளர்ச்சி அதிக விளைச்சல் எடுக்க வழிவகை செய்யும். கழிவுகளை பயன்படுத்தி மண்புழு உரம் தயாரிப்பதை தொழிலாக மேற்கொள்ளும் போது வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். மண்புழு உரம் தயாரிப்பில் கவனத்தில் கொள்ள வேண்டியவை. மண்புழு உரம் தயாரிக்கும் போது ஈரப்பதத்தை தக்க வைக்க தேவையான அளவு தண்ணீரை தெளிக்க வேண்டும். உரப்படுக்கையை மூடி வைக்க வேண்டும். உரப்படுக்கையின் வெப்பநிலை முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸை விட அதிகமாக இருக்கக்கூடாது. உரப்படுக்கையை சுற்றி தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடாது. மண்புழுக்களை எறும்புகள், எலிகள் மற்றும் தவளைகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். மண்புழு உரத்துடன் எந்த ரசாயன உரங்களையும் கலக்கக்கூடாது. எனவே உழவர் பெருமக்கள் மண்புழு உரத்தை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.